வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய karur பரப்புரை பயணம் சற்றேறக்குறைய ஒரு முப்பத்தைந்து பேருக்கும் அதிகமான ஒரு உயிரை குடித்திருக்கக்கூடிய சம்பவம் உள்ளபடியே ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். karur சம்பவத்துல என்ன நடந்துச்சு, எப்படி இறந்தாங்க, கூட்ட நெரிசல் ஏன் ஏற்பட்டுச்சு, மூச்சு திணறல் எதனால நிகழ்ந்துச்சுன்னு பல்வேறு வகையான வீடியோக்கள் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த கதையவே திரும்பியும் சொல்ல வரல. இந்த சம்பவம் நடக்காம தடுக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் இயற்கையினுடைய விதியா அல்லது விஜய் அவர்கள் அந்த நாளை தேர்ந்தெடுத்ததற்கு பின்னால் எத்தனையோ சக்திகள் அதை தடுத்த பின்பும் அவர் அந்த நாளை குறிவைத்ததனுடைய விளைவா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல karur துயர சம்பவத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவருடைய ஆத்மாவும் சாந்தி அடைகிறதுக்கு நம்முடைய பிரார்த்தனைகள். karur கரூர்ல இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான தேதியே முதல்ல இன்றைய நாள் இல்லை. இருபத்தி ஏழாம் தேதியை விஜய் தேர்ந்தெடுக்கவே இல்லை. இந்த இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து முதல்ல ஒரு பயணத்திட்டம் கொடுத்துருந்தாங்க. அந்த பயணத்திட்டத்தினுடைய பட்டியலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பரப்புரை பயணத்துல இந்த இருபத்தி ஏழாம் தேதி எந்த ஊருக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு தெரியுமா? சென்னை. சென்னையில ரொம்ப குறிப்பா வட சென்னையும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் விஜய் போய் மக்கள் சந்திப்பு பரப்புரை பயணம் செய்ய போறாரு. இதை நான் சொல்லலை, தமிழக வெற்றி கழகத்தோட அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்புல இதை தான் கொடுத்துருந்தாங்க. அந்த இருபத்தி ஏழாம் தேதி அங்க இருந்ததை திடீர்னு ஏன் நாமக்கல் கரூர்னு மாற்றணும்? அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கு இருந்துச்சு. அந்த அரசியல் கணக்கு இன்னைக்கு பல பேருடைய உயிரை பறிக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவமாக, நம்ம எல்லாம் நினைத்தாலே நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமா இன்னைக்கு மாத்திருக்கு. என்ன காரணம்? இதே கரூர்ல கடந்த பதினேழாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முப்பெரும் விழா அப்படிங்கக்கூடிய ஒரு விழாவை நடத்தினாங்க. அதுல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினே கலந்துக்கிட்டாரு. அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி இந்த நிகழாவை ரொம்ப இதா முன்னெடுத்து நடத்தினார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பதினேழாம் தேதி திமுக அங்க முப்பெரும் விழா நடத்திய சில தினங்கள்லேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ரொம்ப குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க ஒரு மக்கள் சந்திப்பு பயணத்தை, அவருடைய தொடர்ச்சியான பயணம் போயிட்டு இருக்காரு. அந்த பயணத்தையும் அதே ஊர்ல கரூர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தியிருந்தார். ஸோ இப்போ இதை பார்க்கிற விஜய் தரப்புக்கு ஒரு மன உறுத்தல் வரும். கரூர்ல முப்பெரும் விழான்னு திமுக ஒரு பெரிய விழாவை நடத்த காட்டுறாங்க, பெரிய க்ரௌடை காட்டுறாங்க. நம்ம ஏற்கனவே திருச்சியில் ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கோம், நாகப்பட்டினத்துல கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கோம். அதற்கிணையான கூட்டத்தை கரூர்ல திமுக காட்டுதுன்னா திருவாரூர்ல நம்ம காட்டின கூட்டத்துக்கு இணையாக கரூர்ல திமுக காட்டுதுன்னா, கரூர்ல ஒரு போட்டியா நம்ம கூட்டுற கூட்டத்தை என்னைக்கோ தள்ளி வச்சிருக்கிறோமே, திமுக அங்க நடத்திட்டாங்க, அண்ணா திமுக நடத்திட்டாங்க, இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ஏன் வட சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் நிகழ்ச்சி நடத்தணும், நம்ம அந்த நிகழ்ச்சியை அன்னைக்கு கரூருக்கு நடத்தோன்னு தனியாக செய்தி குறிப்பு வந்துச்சு. ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க, மாற்றி அமைச்சு கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இயற்கையினுடைய விதி பார்த்தீங்களா? கரூரில் திமுக நடத்திட்டு இருந்தாங்க, அண்ணா திமுக நடத்தி முடிச்சுட்டாங்க. அதுலேயும் இந்த விழா மேடை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்துல நின்று பேசினாரோ அந்த இடத்தையே விழா மேடைக்காக தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலேயே நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க தவெக. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டம் ஒரு கட்டுக்குள் இருக்கக்கூடிய கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் இது ஒரு கட்டுப்பாடு இல்லாத கூட்டமாக இருந்ததும் ஒரு காரணம். இது ஒரு பக்கம். இயற்கை ஒரு வாய்ப்பை மட்டும் தரல, இரட்டை வாய்ப்புகளை கொடுத்துச்சு. காரணம் என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து ஒரு எஸ்பி ஆஃபீஸில் அனுமதி வாங்கணும், ஒரு போராட்டம் பண்ணுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், தலைவர்கள் வர்றாங்க, அதை புரோட்டோக்கால் அப்படிம்பாங்க. அன்றைக்கி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வடிவமைச்சு தான் போலீஸை யாருக்கு அலர்ட் பண்ணுறது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அதில் பார்ப்பாங்க. அன்றைய நாளில் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்கள் இங்கு பரப்புரைக்கு அனுமதி கேட்கிறார். இந்த சனிக்கிழமை நாங்கள் திருவள்ளூர் போல வட சென்னை போல, அதற்கு பதிலாக நாங்கள் இங்கே வந்துடுறோம்னு கேட்குறப்ப அங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி அன்றைய நாளில் தான் கரூரில் நடைபயணம் வர்றதா இருந்துச்சு. உடனே அன்புமணி இவருக்காக விட்டு கொடுத்தார் அந்த தேதியை. நான் இருபத்தெட்டாம் தேதி போய்க்கிறேன், இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பரப்புரை பயணத்துக்கு பண்ணிக்கட்டும், அவரே வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமை தான் வராரு, அன்றைய நாளில் நம்ம குறுக்கடிக்க வேண்டாம்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒதுங்கி கொண்டார். இது எவ்வளோ பெரிய துயரமான ஒரு நிகழ்வு பாருங்க. இயற்கை இரண்டு வாய்ப்புகளை தருது. ஒன்று, அந்த பயணத்திட்டம் இயல்பாக நடந்திருக்கும்னு சொன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு கரூருக்கே வந்திருக்க வேண்டியதில்லை. அந்த பயணத்திட்டம் இயல்பாக தவெக வடிவமைத்திருந்த பயணத்திட்டத்தின்படி அது நடந்திருந்தால் அந்த பயணத்திட்டத்தினுடைய நீட்சியாக அவர் இன்றைக்கு வட சென்னையிலும் திருவள்ளூரிலும் பிரச்சாரம் செய்துவிட்டு வீட்டுக்கு போயிருப்பார், சென்னைக்கு பருகிலே. ஆனால் அவர் இன்னைக்கு கரூர் வந்திருக்க வேண்டிய வேலையே இருந்திருக்காது. ஒன்று. இன்னொன்று, அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் பிடிவாதமா, எனக்கு இருக்கிற நாளில் நான் வரப்போறேன், நீங்கள் இன்னொரு சனிக்கிழமை பாருங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பார்னா, போலீஸ் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரையும் ஒரே சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு யாரோ ஒரு ஆள் விட்டு கொடுங்க என்கிற ஒரு நெருக்கடி வரும். ஏற்கனவே அன்புமணி அனுமதியை வாங்கிவிட்டார் என்கிற முறையில் விஜய் அவர்களுக்கு இந்த அனுமதி கூட வழங்கப்பட்டிருக்காது. ஆனால் இயற்கையினுடைய விதியா, விஜய் அவர்களுடைய அரசியல் ஆர்வமா, எல்லாவற்றையும் கடந்து அங்கிருந்தவர்களுக்கு முறையான ஒரு தண்ணீர் வசதியோ குடிநீர் வசதி மட்டுமல்லாமல் அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் உள்ளிட்ட எதையுமே செய்யாத போது இது எவ்வளவு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பது நிச்சயமாக விஜய் அவர்களுக்கும் இது ஒரு அரசியல் பாடத்தை உணர்த்தி இருக்கிறது. பார்க்கலாம். கனத்த இதயத்தோடு மீண்டுமாவது ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.